Welcome to Salem number 1 properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் தான். எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜங்ஷன்லேருந்து பால் பண்ண அருகில் ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு, ஒரு அற்புதமான கிழக்கு திசை வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா இமிடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி, உடனடியாக கால் பண்ணி உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் காத்துட்ருக்கு, வந்து சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான தருணம் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு செமையான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஸோ வந்து ஒரு சித்தனூர் தாண்டி பால் பண்ண அருகில் ஒரு சூப்பரான 1000 சதுரடி லேண்டு, கீழே மேலேயும் சேர்த்து 1500 சதுரடியில் பில்டிங் பண்ணியிருக்காங்க. ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்னு சொல்லலாம். ஸோ இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும், இமிடியட்டாக பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இமிடியட்டாக டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக விசிட் வந்து உங்களுடைய கனவு இல்லம், உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை நீங்கள் சொந்தமாக்கிங்க. ஒரு நல்ல ஒரு தருணம் மிஸ் பண்ணிடாதீங்க. பேங்க் லோனு நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அனைத்து வங்கிகளிலும் அனைத்து பேங்குகளிலும் நம்ம லோன் வசதி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி மட்டும் இல்லை, நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டிக்கும் நாங்கள் லோன் வாங்கி கொடுத்துட்ருக்கோம், லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக வந்து உங்களுடைய கனவு இல்லத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஒரு நல்ல ஒரு தருணம் மிஸ் பண்ணிட வேண்டாம். நம்ம கஸ்டமர் நிறையா கஸ்டமர்ஸ் வந்து சப்ஸ்கிரைபிள் பண்ணாமல் பார்த்துட்ருக்காங்க. ஸோ நம்மளுடைய கஸ்டமர்ஸ் போகிற போக்கில் அந்த சப்ஸ்கிரைபிள் பட்டனை தட்டி விட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடு வேணாம் வேணாம் அப்படின்னு நினைத்தாலும் கூட உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடு ஷேர் பண்ணுங்கள். போகிற போக்கில் ஒரு லைக் போட்டு விடுங்க. ஏன்னா வந்து வீடியோ சுற்றி சுற்றி நாங்கள் வீடியோ எடுக்கிறோம், ஆனால் லைக்கே விழ மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுக்கிறாங்க. அதனால் வந்து இந்த வீடுக்கு வந்து அந்த வீடியோ கேமராவுக்கோசரம் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை மறக்காமல் நம்ம முன்ன சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு சேனல் பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் இமீடியட்டாக உங்களை வந்து சேர்ந்தடையும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைன்னா இமீடியட்டாக கால் பண்ணி உடனடியாக உங்களுடைய கனவு இல்லத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ண வேண்டாம். இது போன்ற 100க்கும் மேற்பட்ட 500க்கும் மேற்பட்ட வீடு சேலம் டிஸ்ட்ரிக்டில் சேலம் சரௌண்டிங்கில் நம்மகிட்ட இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டியோ இல்லை இது போன்ற வீடுகளோ உங்களுக்கு தேவைன்னா இமீடியட்டாக டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய கனவு இல்லத்தை காத்துட்ருக்கு, வந்து உங்களுடைய கனவு இல்லத்தை சொந்தமாக்கிங்க. ஒரு நல்ல ஒரு தருணம் மிஸ் பண்ணிட வேண்டாம். Thank you.